பாக்கியா சமையல் ரூம்ல இருக்காங்க. அப்ப கரெக்டா அமிர்தா வராங்க. வந்த உடனே உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா, இருக்கிற பாத்திரத்தை நான் வாஷ் பண்ணிட்டு போறேன் அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு பாத்திரம் வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள கரெக்டா ராதிகா வராங்க. வந்த உடனே கேட்குறாங்க, இல்லை அங்கே கடுகுலாம் அங்கே தான் இருக்குது செல்ஃபில், இன்னும் உங்களுக்கு வேற என்ன வேணாலும் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. இல்லை இல்லை அதை கேட்கறதுக்காக நான் வரல, உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க ராதிகா. சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கேட்டுட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, உங்களுக்கு ஒரு சூழ்நிலை வந்தது, நீங்கள் உங்கள் வீட்டுக்கார பிரியிற சூழ்நிலை வரும்போது நீங்கள் என்ன முடிவு எடுத்தீங்க? நீங்கள் வேணான்னு சொல்லிட்டு டிவோர்ஸ் பண்ணிட்டீங்க. ஆனால் அதே சூழ்நிலை தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு செழியன் ஜெனி ரெண்டு பேருக்குமே. நீங்கள் எதுக்காக செழியன் பக்கம் நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கேட்குறாங்க. அதுக்கு பாக்கியா சொல்கிறாங்க, என்னோட லைஃப்பும் அவனோட லைஃப்பும் ஒரு மாதிரி இல்லை. ஏன்னா அவன் சின்ன வயசுலேயே ஜெனியோட பழகியிருக்கான், ரெண்டு பேருமே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்காங்க அவங்களுக்குள்ள. ஆனால் செழியன் பண்ணது தப்பு தான் எனக்கு தெரியும். ஆனாலும் அதுக்காக நான் இவங்க ரெண்டு பேரை பிரிக்கணும்னு நான் நினைக்கல. இவங்க ரெண்டு பேரையும் நான் சரி பண்ணி வாழ தான் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது ஜெனி பயங்கரமாக கோவத்தில் இருக்கிறதுனால அந்த கோவம் கொஞ்சம் சரியாகட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியா. ஏன்னா ரெண்டு பேரும் அவ்வளோ பாசமாக வாழ்ந்தாங்க. நடுவில் இவன் செழியன் பண்ண தப்பால தான் இவ்வளோ பிரச்சனையும். பிரிஞ்சு இன்னும் 6 மாதம் கூட ஆகலை, அதுக்குள்ளே நம்ம எதுவுமே யோசிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் நான் ஜெனி பக்கம் தான் இருக்கேன். ஜெனி என்ன முடிவு எடுத்தாலும் அது ஓகேன்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. என் வாழ்க்கை அப்படி கிடையாது, நான் வேணான்னு தான் டிவோர்ஸ் பண்ணேன், என்னோட வாழ்க்கை வேற அவனோட வாழ்க்கை வேற அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தேவையான பதில் கிடைச்சிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா அங்கேருந்து போகிறாங்க. அமிர்தா சமையல் ரூமில் இருக்காங்க. அப்போ ஃபோன் வருது, அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. ஆ சொல்லுங்கள் செல்வி அக்கா, இருங்க ஃபோன் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கிட்ட கொடுக்குறாங்க. சொல்லு செல்வி. இல்லைக்கா தேவையான எல்லா லிஸ்ட்டும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், நான் என்னென்ன கொடுத்துருக்கணும் அது எல்லாமே நீ வாங்கி வை, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமிர்தா கிட்ட சொல்கிறாங்க. சரிம்மா நான் டிஃபனு லஞ்ச் எல்லாமே முடிச்சுட்டு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அமிர்தா சொல்கிறாங்க. அதுக்குள்ளே கரெக்டாக எழில் வராரு. வந்தவுடனே உங்களுக்கு காஃபி வேணுமா அப்படின்னு அமிர்தா கேட்குறாங்க. ஆ போடு அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. ரெண்டு பேருமே சேர்ந்து பேசுகிறாங்க பாக்கியா எழில். செழியன் ரொம்ப புலம்பிட்டே இருந்தாம்மா, எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு எழில் சொல்கிறாரு. ஆமாடா எனக்கும் கஷ்டமாக இருக்குது, ரெண்டு பேரும் எப்படியாவது சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்லிட்டு இருக்காங்க. உனக்கு ஏதாவது வேலை இருக்கா எழில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம்மா. ஏம்மா உனக்கு ஏதாவது பண்ணணுமா? இல்லை செடினை கொஞ்சம் பார்த்துக்கோ. கண்டிப்பாக நான் செடினை பார்த்துக்கிறேம்மா, நீ கவலையே படாத அப்படின்னு எழில் சொல்கிறாரு. சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா ரெடி ஆகுறாங்க. அதுக்குள்ளே ஈஸ்வரி ஃபோன் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. வாங்க வாங்க சீக்கிரமாக வாங்க, அங்கே ஒரு சர்ச் இருக்குது, அதுக்கு ஆப்போசிட் வீடு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரு அப்படின்னு சொல்லிட்டு ராமமூர்த்தி கேட்குறாரு. ஆ கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபியும் கூப்பிடுறாரு. யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா எட்டி பார்க்குறாங்க. அப்படியே வாங்க உள்ள வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. இவர் யார் தெரியுமா, தேன்மொழி இருக்காங்களா அவங்க வீட்டுக்காருக்கு தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம செழியனுக்கு பொண்ணு பார்க்க சொல்லியிருக்கேன், அதனால தான் வந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே ராமமூர்த்தி பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. உள்ள பாக்கியாவும் அப்படியே பார்க்குறாங்க, என்ன பண்ணுறாங்க இங்கே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு வந்து நிற்கிறாங்க.
அங்கேருந்து பேசிட்டு போறாரு. போனோடனே பாக்கியாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. அது மட்டும் இல்லை, செழியனும் பயங்கரமாக கோவப்படுறாரு. என்ன பாட்டி பண்ணுறீங்க, எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க நான் உங்ககிட்ட கேட்டேனா, எதுக்காக நீங்கள் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, வர கோவத்துக்கு நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாரு செழியன். இங்கே பாரு சரியா, சும்மா கத்திட்டுலாம் இருக்காத, நான் என்ன சொல்கிறேன் அதை அப்படியே கேளு சரியா, அவள் கல்யாணம் பண்ணிட்டா பண்ணிட்டு போட்டோம், இவெல்லாம் நமக்கு செட் ஆக மாட்டா, நீ வேற கல்யாணம் பண்ணிக்கோ, நல்லா இருப்ப அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. ஆமா சரியா, நீ நல்லா தான் இருப்ப, நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்கிறாரு. உங்ககிட்ட பேசவே நான் விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா செழியன் வெளியே போகிறாரு. அப்போ பாக்கியா சொல்கிறாங்க, எதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, அவங்க பிரிஞ்சு 6 மாதம் கூட ஆகலை, கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும், எதுக்காக நீங்கள் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. இங்கே பாரு பாக்கியா, உன் பேச்செல்லாம் இங்கே கேட்க முடியாது, நாங்கள் என்ன பண்ணுறோமோ அதை தான் பண்ணுவோம், அவன் கொஞ்ச நேரம் குழப்பமா இருப்பான், அப்புறம் சரியாயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஈஸ்வரி போகிறாங்க. ராமூர்த்தியும் பயங்கரமாக கோவப்படுறாரு, எதுக்கு தான் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. எழில் அவங்க ஃப்ரெண்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ கார் வேகமாக போகுது. ஏன்னா இது கார் வேகமாக போகுது, இது செழியன் கார் ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு எழில் நீ போ நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போறாரு. செழியன் பயங்கர கோவமாக மாலினி வீட்டுக்கு போறாரு. போயிட்டு அப்படியே பெல் அடிக்கிறாரு. மாலினி டோரை ஓப்பன் பண்ணோடனே, வாங்க வாங்க வா செடியா வா, உன்னை தான் நான் எதிர்பார்த்தேன், நீ கண்டிப்பாக வருவேன்னு எனக்கு தெரியும், வா உள்ள வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. உள்ளே போனோடனே செழியனுக்கு பயங்கரமாக கோவம் வருது. நீ கூப்பிட்டேன்றதுக்காக தான் நான் வந்தேனா, அவ்வளோதான், நீ எவ்வளோ பொய் பேசுகிற, நீ உன்னை எனக்கு பிடிக்கும்னு எப்பயாவது நான் சொல்லியிருக்கேனா, எதுக்காக நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, அவ்வளோ பொய் புளிவிட்டு இருக்க, நீ உன் வாயை திறந்தாலே பொய் தான் வருமா, அவங்களும் புரிஞ்சிக்க மாட்டாங்க, நீயும் புரிஞ்சிக்க மாட்டற, நல்லா தெரிஞ்சுக்கோ, இன்னொரு வாட்டி என்னோட வாழ்க்கையில நீ வந்தா அடிச்சேன் அப்படியே சாவடிச்சிரும் உன்னை, பிச்சு எடுத்துரும் உன்னை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக திட்டுறாரு. அப்படியே மாலினி பார்க்குறாங்க. செழியன் பின்னாடியே வராரு. வந்து வாசல்லையே நின்றுட்டு செழியன் பேசுறது எல்லாமே கேட்குறாரு. செழியனுக்கு பயங்கரமாக கோவம் வருது. இதான் லாஸ்ட், இன்னொரு வாட்டி என் வாழ்க்கையில வந்து பொய் சொல்லிட்டு ஏதாவது இருந்த உன்னை அவ்வளோதான் நீ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக மிரட்டுறாரு. மிரட்டிட்டு அப்படியே பார்க்குறாங்க மாலினி.